அப்பா அப்பா,
மாமாவை கூப்பிடணுமா?
நான் அப்பா கிட்ட போறேன். சத்தம் கட்டாம நில்லு. இல்லைண்ணா, நான் அப்பா கிட்ட போறேன்னு. சின்ன பையன் மாதிரி அப்பா கிட்ட போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. நீ கட்டிக்க போற பொண்ணு பக்கத்துல நிக்கா, என்ன நினைப்பா? இல்லைண்ணா, நான் அப்பா கிட்ட. சத்தம் கட்டாம நில்லு.
ஏமா சர்மிளா, ஐயர் வந்தாச்சுமா. இப்ப நிச்சயதார்த்தத்தை ஆரம்பிச்சிட வேண்டியதான். இங்க பாரு, ஐயர் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் மாலை மாத்த சொல்லுவாங்க. கரெக்டா மாலை மாத்திரணும்னு. அம்மா, அவங்களுக்கு அவங்க அப்பாவை பார்க்கணுமா? இருக்கட்டும் இருக்கட்டும், அவ அப்பா தானே நிக்காம வருவாங்க. சரி, ஐயர் வந்துட்டாரு. ஆனா ஐயர் வந்தாச்சு, ஐயர் வந்தாச்சு. ஐயருக்கு வணக்கம் சொல்லி. என்னங்க, ஐயருக்கு வணக்கம் சொல்லணுமா? சொல்லுங்க.
நிச்சயத்தை ஆரம்பிக்க போதா?
ஐயர் வந்துட்டார்ல, வந்து இப்ப மோதிரத்தை கொடுப்பாரு, மாத்த வேண்டியதா.
இவர் தான் நடத்த போறாரா? அண்ணா, ஐயர் வந்தாச்சுன்னா இப்போ நிச்சயத்தை முடிஞ்சிருமாண்ணே? எல்லாம் கை மீறி போயிட்டு சத்தம் கட்டாம இல்லை. அண்ணா, மோதிரம் மாத்தியாச்சுன்னா எல்லாம் கை மீறி போச்சு, இது சத்தம் கட்டாம நில்லு. ஐயோ அண்ணா, எனக்கு ஏன் ரொம்ப ஸ்பீடா அடிக்கணும்? அண்ணா,
என்னங்க ஏன் பதட்டமா இருக்கீங்க? தண்ணி எதுவும் வேணுமா?
அண்ணா, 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 எனக்கு இதே ரொம்ப ஸ்பீடா அடிக்கணும். அண்ணா, என்னால முடியாது. அப்பா எல்லாம் நிக்காங்கடா, சத்தம் கட்டாம நில்லு. சரி சரி, சத்தம் கட்டாம நிக்கிறேன். அண்ணே.
ஐயா நிச்சயதார்த்தத்தை ஆரம்பிச்சிருங்க.
மாப்பிள்ளை சைடு யாராவது மேல ஸ்டேஜுக்கு வர சொல்லுங்க.
அண்ணா சம்மந்தி வந்தாச்சு.
நீங்க மாப்பிள்ளைக்கு
நான் தான் அந்த வீட்டுக்கு எல்லாமே. நீங்க நிச்சயத்தை ஆரம்பிச்சிடலாம்.
அப்போ நம்ம அறிக்கை கொடுத்துடலாமா?
அறிக்கை கொடுத்து மோதிரத்தை மாத்திரலாம்.
ஆ சரி சரி சரி.
அழாதடா, எல்லாரும் பாக்குறாங்கடா. அப்பா மான கப்பல் ஏறிதான் இப்படி அழுதுகிட்டு இருக்காத. எல்லாம் கை மீறி போச்சு, நம்ம கையில ஒண்ணு இல்ல. இனி கண்ணை மூடிக்கிட்டு வாழறதுக்கு வழியை பாரு. சத்தியமா சொல்றேன், அப்பா தலை குனிஞ்சிருவாரு. சொன்னா கேளு. என்னால முடியல, முடியல. இவ்வளவு காதல் வச்சுக்கிட்டு தான் சாரத்தை தூக்கி கட்டிட்டு அவளை பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு அலைஞ்சல. அவ பொண்டாட்டியாவே வாழ ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன் பொண்டாட்டி வச்சுட்டு நான் எப்படி?
முடியலன்னு, என்னால முடியலன்னு, பயமா இருக்குன்னு, பயமா இருக்குன்னு. டேய், எல்லாரும் நம்மளே தான் பாக்குறாங்க. அப்பாக்கு தலை குனிவா இருண்டா. கிங்சன் ராஜா பையன் மேடையில கதறி அழுறான்னு பெரிய அசிங்கமா போயிருண்டா. இல்லைன்னா உன் விஷயமும் மகிமா விஷயமும் வெளியில தெரிஞ்சிடும். சும்மா இருடா. இல்ல, நான் அழ மாட்டேன், அழலண்ணே. நீங்க ஆரம்பிங்க. என்ன சாலோனு, ஆரம்பிச்சிடலாமா?
அறிக்கை வாசிடலாமா?
ஆ, வாசிங்க. அம்மா, மாலையெல்லாம் எடுத்து வந்துட்டீங்களா எப்படி?
எல்லாம் ரெடியா இருக்கு. மாலை, மோதிரம், மாப்பிள்ளைகளுக்கு போடுறதுக்கு பிரேஸ்லெட் எல்லாமே ரெடியா இருக்கு.
சரி, அப்போ நம்ம ஆரம்பிச்சிடலாம்.
பாட்டி வாங்க, நம்ம போலாம். நீ மாப்பிள்ளை பையன்கிட்ட பேசலாம்ல? மாப்பிள்ளையா? அதெல்லாம் ஒண்ணு இல்ல, வாங்க பாட்டி நம்ம போலாம். உனக்குன்னு யாரும் இல்லைன்னு அந்த பையனுக்கு தெரியுமா எப்படி? தெரியாது பாட்டி. இனி தெரிஞ்சு என்ன பிரயோஜனம் பாட்டி? வாங்க நம்ம ஆத்துக்கு போலாம். எப்ப பார்த்தாலும் அவன் புராணத்தை தான் நீ வீட்டுல சொல்லிக்கிட்டு இருப்பா. வீர தாடிக்கார அப்படி இப்படின்னு புலம்பிக்கிட்டே இருப்பியே. இனி அவன் உனக்கு சொந்தம் இல்லையே. பாட்டி இனிமேல் அப்படி சொல்லாதீங்க, எனக்கு தாங்க முடியல. இனிமேல் அவ எனக்கு சொந்தம் இல்ல, அவ இன்னொருத்திக்கு சொந்தம். வாங்க நம்ம ஆத்துக்கு போல. நீ அந்த பையன்கிட்ட பேசுனியா? பேசிட்டேன் பாட்டி, இனி ஒரு பிரயோஜனம் இல்ல. வாங்க நம்ம போலாம். இதெல்லாம் பாக்குறதுக்கு எனக்கு சக்தி இல்ல. வாங்க பாட்டி நம்ம போலாம். ஐயோ, நீ படுற பாட்டை என்னால பார்க்க முடியலையே. தூங்கும் போது கூட தாடிக்காரன் தாடிக்காரன்னு சொல்லி என்ன தூங்க விடாம பண்ணிட்டு இருப்பியேடி. இனிமே அவன் இல்லாம நீ எப்படி வாழுவ? பழகிக்கிற, அதுல நான் பழகிக்குவேன், பழகிக்குவேன். அம்மா அப்பா இல்லாம பழகிட்டேன், இப்ப இவ இல்லாம நான் பழகிக்குவேன். வாங்க. அதான் உனக்கு தாய் தப்பா ஒண்ணும் கிடையாது. அன்னைக்கு அந்த பையன் வந்து உனக்கு கட்டிக்கிறேன்னு சொல்லும் போது அவன் கையை புடிச்சுக்கிட்டு நீ வந்திருக்கணுமா கூடாதா? அன்னைக்கு எனக்கு புத்தி வேலை செய்யல. அவன் தொழில பார்த்து நான் பயந்துட்டேன். அதான் அன்னைக்கு அவன் காலை பிடிச்சு கெஞ்சும் போது கூட நான் ஊதாசனப்படுத்திட்டேன். அதான் அந்த பகவானே எனக்கு தண்டனை கொடுத்துட்டா. அவளை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டா. அன்னைக்கு இப்படித்தான் அவ என்கிட்ட கெஞ்சி அழுது கேட்டா, என்னை கையில பண்ணிக்கோ, வா என் கையை பிடிச்சு வா, எங்க வீட்டுல உன்னை சந்தோஷமா ஏத்துக்குவான்னு. நான் அதான் கேட்கல. ஏன் மட்டும் அப்படி பண்ணுன நீ? அன்னைக்கு போயிருந்த இந்த நிலைமை பார்க்க வேண்டிய நிலைமை வந்திருக்காதுல்ல. அதான் சொல்லுதேனே, அவ தொழில பார்த்து பயந்துட்டேனே. அவ எப்ப பார்த்தாலும் அருவாங்கையுமா அலைவா, வெட்டு குத்து, ஒரே ரத்த நாத்தம், பயந்துட்டேன். வாங்க பாட்டி, இதெல்லாம் என்னால பார்க்க முடியாது பாட்டி.
வாங்க நம்ம போலாம். எப்படி தாயி நீ வாழ போறியப்போ? இது உன் மாமக்காரன் உன்னை நடத்துவானா எப்படி தெரியல பாட்டி. நீ ரவுடி பையில காதலிக்கிறேன்னு தானே உன்னை அடிச்சு பத்துனா, இப்போ நீ அவன் நிச்சயத்தை வந்து பார்த்துட்டு போயிருக்கேன்னு தெரிஞ்சதுன்னா உன் மாமக்காரன் உன்னை வீட்டுல நடத்த மாட்டானே, தீட்டி கிட்டு உன்னை வெளில தள்ளி வச்சிருவானே. போங்க பாட்டி, எனக்கு எங்கேயுமே போக்கணும் இல்ல. என் அம்மா அப்பா போகும்போதே நான் போயிருக்கணும். ஏன் தான் சுத்தி இருக்க ஆத்துக்காரையெல்லாம் என்ன காப்பாத்துனாங்களோ தெரியல. நான் இப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். உன்னாலுமே சொன்ன அந்த பையன் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கோ, நான் வேணா பேசட்டுமா, உனக்கு யாருமே இல்லைன்னு. வேண்டாம் பாட்டி, அவ சூழ்நிலையை சொல்லிட்டா. அவ மேலே தப்பு இல்ல. அவளுக்கு குடும்பம் ரொம்ப முக்கியம். எனக்கு தான் குடும்பம் இல்ல, அவளுக்கு பெரிய குடும்பம், அப்பா மாமா அண்ணன்னு எல்லா உறவும் இருக்குது. அவ சந்தோஷமா இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும். அவ நல்லா இருப்பா, அவ ரொம்ப நல்லவ. பாட்டி அங்க பாருங்க, அவளுக்கு நிச்சயம் முடிய போகுது. ஐயோ பாவம், பச்சை புள்ள. ஐயோ தம்பி மனசு வைங்க தம்பி, இந்த புள்ளைய கைவிட்டுறாதீங்க தம்பி, பாவம். நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க, நீங்க நல்லா இருக்கணும். நிறைய குழந்தை புட்டியோட சந்தோஷமா இருக்கணும். பாட்டி அவளுக்கு நிச்சயமாக போதே. நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருக்கணும். நீ இத்தனை வருஷம் அவனை உயிருக்கு உயிரா காதலிச்சே, கனவுல அவன் கூட வாழ்ந்தேன். அவன் தான் என் புருஷன், அவனுக்கு தான் குழந்தை குட்டியெல்லாம் பெத்து கொடுக்க போறேனே வைராக்கியமா இருந்துட்டேன். ஆயிரம் கனவு, ஆயிரம் ஆசைகள், எத்தனை இரவு அவன் கூட கற்பனையில வாழ்ந்திருப்ப. படுக்கும் போதும் சரி, எந்திக்கும் போதும் சரி, அவனை நினைக்காம நீ ஒரு நாள் கூட இருந்திருக்க மாட்டே. ஏன்னா நீ அவனை உன் புருஷனை நினைச்சு வாழ்ந்திருக்க. இன்னும் ஒரே ஒரு நிமிஷம் தான் அவன் முழுசா இன்னொத்திக்கு சொந்தமாயிருவான். மனசால வாழ்றதுல இங்க யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. கழுத்துல மஞ்ச தாலி, மோதிரம் மாத்தணும், அவ்வளவுதான். அவங்க ரெண்டு பேரும் உரிமைப்பட்டவங்க, அவங்க ரெண்டு பேரும் சொந்தம், அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி. நீ இத்தனை வருஷம் நீ மனக்கோட்டை கட்டின, அதனால நீ அவனுக்கு பொண்டாட்டி ஆக முடியாது. எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் பண்ணிக்கிட்டு இருக்க. இங்க பாரு, இந்த உலகத்துல நமக்கு அப்படிலாம் எல்லாரையும் பிடிக்காதே. பிடிச்சவங்களை இப்படிலாம் விட்டு கொடுத்துறாத. இனி சாரோன்னு எடுத்த வேற யாராலையும் நிரப்ப முடியாதே. இப்போ நீ சாரோன்னு இழந்த உன் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. நீ அவனை பார்க்க கூட முடியாது, அதுக்கு கூட உனக்கு உரிமை கிடையாது. ஏன்னா உரிமைப்பட்டவ வந்துருவா. அவளை அவனுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல அதெல்லாம் இங்க கேள்வி இல்ல. அவன் பொண்டாட்டி, அதுதான் இங்க ரொம்ப முக்கியமான கேள்வி. எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க. நான் உயிருக்குற காதலிச்சேன், நான் உயிரை மனசுக்குள்ள சுமந்தேன் அப்படிலாம் சொன்னு வச்சுக்க, உனக்கு வேற பட்டத்தை கொடுத்துருவாங்க. மனைவி மனைவிதான், முன்னாள் காதலி முன்னாள் காதலி தான். அவன் நிழல கூட நீ தொட முடியாது. அவன் நிழல தொடறதுக்கு கூட உனக்கு உரிமை கிடையாது. இத்தனை வருஷம் நீ அவனை நெஞ்சில சுமந்து கற்பனை உலகத்தை வாழ்ந்து சின்ன சின்ன சிலுமிஷம் எல்லாம் எல்லாம் டோட்டலா போயிரும். ஏன் நீங்க ரெண்டு பேரும் சின்ன சின்ன சிலுமிஷங்கள் பண்ணாமலா இருந்திருப்பீங்க? யோசிச்சு பாரு. இனி அது எதுவுமே உனக்கு சொந்தம் கிடையாது. வேண்டாம் மகிமா, ஒரு நிமிஷம் இருக்குது. இப்ப கூட நீ போய் சொன்னா நிச்சயத்தை நிப்பாட்ட முடியும். நிச்சயத்தை நிப்பாட்டி வேண்டாம். நான் உண்மையை சொல்றேன். நான் உன்னை மாதிரி வாழ்க்கைய தத்து கொடுத்தவங்கள பார்த்திருக்கேன். காலத்துக்கு அழுதுகிட்டு தான் இருப்பாங்க. நானா காதலிக்க போறதே இல்லை. உன்னை கண்ணால பார்த்துட்டேன். எனக்கும் நாளைக்கு ஓ நிலமை தான். அவன் நல்லா இருக்கட்டும், அது மட்டும் போதும். நான் ஒன்னு சொல்றேன் கேளு. நம்மளை பத்தி எல்லாருக்கும் தெரியணும்னு அவசியம் இல்லை. ஆனா நம்மளை பத்தின எல்லா ரகசியமும் ஒரு ஆளுக்காவது இந்த பூமியில தெரிஞ்சிருக்கணும். உனக்கு நம்பிக்கையானவங்க கிட்ட எல்லா ரகசியத்தையும் சொல்லிடு ப்ளீஸ். இந்த உலகத்துல நான் நம்புற ஒரே ஒரு ஜீவன் இசை. இசையா? அவ உங்களுக்கு விளையாட்டு பொண்ணாதான் தெரியும். அவ விளையாட்டு பொண்ணுதான், அது அவ குணம். அவ விளையாட்டு பொண்ணு தானே. அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு. என்ன சொல்ற? இப்போ நான் ஒரு ஃப்ரெண்ட்ஸா இருக்கோம். திடீர்னு நான் ஒரு பெரிய கோடீஸ்வரி ஆயிட்டேன். ஆனா அந்த பழைய நட்பை நான் தொடர்வேனான்னு கேட்டா அந்த அளவுக்கு நான் தொடர்வேனான்னு எனக்கு தெரியாது. ஆனா அந்த பொண்ணு அப்படியே அன்னைக்கு ஏழ்மையா இருக்கும்போது அவ ஃப்ரெண்ட்ஸ் கையை எப்படி பிடிச்சாலோ அப்படியே இன்னும் பிடிச்சிக்கிட்டு இருக்கா. அவ கூட சுத்திக்கிட்டு இருக்குதுல யாரு நினைச்சிட்டு இருக்கீங்க? அவ கூட ஒண்ணு இல்லாம இருக்கும்போது தெருவுல விளையாண்ட பிள்ளைங்க தான். ஜபாக்காவா இருக்கட்டும், ராணியா இருக்கட்டும், அவ கூட தெருவுல விளையாண்ட பிள்ளைங்க. இதே மத்த பிள்ளைங்கன்னா ஈக வந்திருக்கோம். நாம பணக்காரி ஆயிட்டோம், நம்ம கூட இருக்கிறவ பணக்காரி ஆகக்கூடாது, ஆயிட்டவ நம்மளை மதிக்க மாட்டான்னு நினைச்சிருப்போம். ஆனா அந்த பொண்ணு அப்படி இல்லை. அவ ரொம்ப சுத்தமானவ. இந்த உலகத்துல நான் முழுசா நம்புறது அவளை மட்டும்தான். மத்த எல்லாருமே சந்தர்ப்ப சூழல்ல மாறுவாங்க. எப்பவும் மாறாதவ ஒருத்தி மட்டும்தான். அவளுக்கு மாற தெரியாது, எதையும் தப்பா பார்க்க தெரியாது, தப்பா யோசிக்க தெரியாது. நான் முழுசா அவளை நம்பினேன். அவகிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன். என்ன சொல்ற? நான் அவகிட்ட முழுசா சொல்லிட்டேன். அந்த பொண்ணு கூட வெளியில சொல்லலையே. உசுரே போனாலும் காட்டி கொடுக்க மாட்டா. உசுறு போயிரும் வாழ்க்கை போயிரும்னு தெரிஞ்சா கூட காட்டி கொடுக்க மாட்டா. போராடுவா, பிடிச்சவங்களுக்காக ரொம்ப போராடுவா.
உள்ளத்தில நீதானே, உத்தமி உன் பேர்தானே, ஒரு நந்தவன பூதானே, புது சந்தனமும் நீதானே.
நீ அப்ப சரணை விட்டு கொடுத்ததே நான் கூட நினைச்சேன், இந்த பொண்ணுக்கு என்ன இவ்வளவு இருமாப்பு, இவ்வளவு பேர் சுத்தி இருக்காங்க, நடந்தது என்னன்னு சொல்லாம இருக்காளேனே. நான் கூட உன்னை தப்பா நினைச்சிட்டேன். நீ முழுசா ஒரு பொண்ணை நம்பியிருக்க, அவகிட்ட சொல்லிட்ட. உன் வைராக்கியத்தை நான் இப்பதான் பாக்குறேன். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒருத்தங்க மேல நம்பிக்கை வச்சா இப்படி வைக்கணும், இதுதான் உண்மையான நம்பிக்கை. என்ன ஆனாலும் அவகிட்ட சொல்லிட்டோம், இனி வேற யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. நீ ரொம்ப நல்ல பொண்ணு. சாருன் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணிட்டான். உண்மையிலே சாருன் அதிர்ஷ்டம் இல்லாதவன்.
திரு தவசி வேலம்மாள் அவர்களின் மூத்த மகனாகிய தவமணி புதல்வியாகிய மூத்த புதல்வி சர்மிளாவுக்கும் திரு செம்புலிங்கம் ஐயா அல்லிமலர் அவர்களின் பேரனும் கிங்ஸின் ராஜா புதல்வனுமாகிய திரு அலெக்ஸுக்கும்.
ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க. எப்படி அறிக்கை வாசிக்கிறீங்க?
இப்படிதான் பேர் கொடுத்திருந்தாங்க.
திரு செம்பலிங்க ஐயா அல்லி மலர் அவர்களின் பேரனும் கிங்ஸின் ராஜா இனியா அவர்களின் புதல்வனுமாகிய.
இனியா?
அப்ப கிங்ஸின் ராஜாக்கு புள்ள எங்க இருந்து வந்தது?
அவங்க சம்சாரம் பேரை கொடுக்கல.
கொடுத்தோம், நல்லா பாருங்க.
அது தெரியாதனால மறந்துட்டோம்.
அது எப்படி என் ஒய்ஃபு பேர் போடாம?
அதை இப்ப நாங்க சரி பண்ணிடுறோம் ஐயா. ஐயா, அதுல இனி அம்மா பேரை போட்டுருங்க.
படிக்கிறத தெளிவா போடுங்க. என் கிங்ஸின் ராஜா மனைவி பேரு இனியா. என் கிங்ஸின் ராஜா இனியாங்கிற பொண்ணு கூட தான் வாழ்ந்தான். அவன் முறைப்படி வாழ்ந்தான். என் கிங்ஸின் ராஜாவுக்கு அந்த பொண்ணு முறைப்படி மனைவியா இருந்தா. நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன். அவங்க ரெண்டு பேரும் முறைப்படி புருஷன் பொண்டாட்டியா தான் வாழ்ந்தாங்க. திருமண சர்டிபிகேட் இருக்குது. ஊருக்கு தெரியாம என் கிங்ஸின் ராஜா இனியா கூட குடும்பம் நடத்தல. இந்த ஊரை காப்பாத்ததுக்காக அவ யாருங்கிறத முறைச்சான். நீங்க பேரை தெளிவா போடுங்க. இங்க இருக்க எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறேன், என் கிங்ஸின் ராஜா மனைவி பேரு இனியா. என் கிங்ஸின் ராஜா ஒன்னும் ரகசியமா குடும்பம் நடத்தல. முறைப்படி அவங்க இரண்டு பேரும் திருமணம் செஞ்சுதான் வாழ்ந்தாங்க. தன் மனைவி யாருங்கிறத மட்டும் தான் அவன் ஊர் உலகத்துக்கு தெரியப்படுத்தல. ஆனா அவ பொண்டாட்டி இல்லாம இல்ல.
சாரி, மன்னிச்சிருங்க.
இல்ல, கிங்ஸின் ராஜாவுக்கு எல்லாருக்கும் சந்தேகம் இல்ல. அவனுக்கு கல்யாணம் முடிஞ்சுதா எப்படி பிள்ளைங்க மனைவி யாருன்னு எல்லாருக்கும் சந்தேகம். அதான் இப்படி ஊரே கூடியிருக்கிற சபையில நான் சொன்னேன், ஏன் கிங்ஸின் ராஜா மனைவி பேரு இனியா. தியாகம்னா என்னன்னு தெரியுமா? தான் சொந்த குடும்பத்துக்காக தியாகம் பண்ணல, ஒட்டுமொத்த ஊருக்காக அந்த பொண்ணு தியாகம் பண்ணுனா. தான் உயிரையே கொடுத்தா. நான் தான் அந்த பொண்ணை அடக்கம் பண்ணுனேன். அவ இறக்கும் போது என் கிங்ஸின் ராஜா கிடையாது. தியாகம், தியாக சுடர் இனியா. பெத்த பிள்ளைங்க முகத்தை கூட அவ பார்த்தது கிடையாது. தியாகம் பண்ணுனா என் கிங்ஸின் ராஜா உண்மையிலே அதிர்ஷ்டக்காரன். என் கிங்ஸின் ராஜாக்கு முத இரண்டு ரெட்ட பிள்ளைங்க. கிங்ஸின் ராஜா, அதாவது இந்த ஊர்ல நம்ம செம்பலிங்கன்னு சொல்லி அழைக்கப்படுற கிங்ஸின், அப்புறம் அலெக்ஸ் இந்த நிக்கானே இவன் தான். அதுல இருந்து 4வது வருஷம் பிறந்தவன் தான் இந்த நிக்கானே சாரன் ராஜா. இனியா பெத்த கடைசி புள்ள என் கிங்ஸின் ராஜா புள்ள. இப்படி தெளிவா சொல்லுங்க.
சாரிங்க ஐயா.
என் ஃப்ரெண்டுன்னு நிரூபிச்சுட்டான். என் மனைவியை நான் கனப்படுத்த முடியாமலே போயிட்டு நினைச்சேன். என் மனைவி நான் ரகசிய காதலியாவே வச்சுட்டோன்னு கவலைப்பட்டேன். எனக்கு மனைவியா வாழ்ந்தோம் இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் ரகசிய காதலியாவே போய் சேர்ந்துட்டா. இப்போ இந்த ஊர் அறிய இந்த கிங்ஸின் ராஜா பொண்டாட்டி இனியானே என் ஃப்ரெண்டு பெருமைப்படுத்திட்டான். இனியா, நான் உனக்கு கொடுத்த வாக்க நிறைவேற்றிட்டேன். இந்த கிங்ஸின் ராஜா பொண்டாட்டி இனியானே இந்த ஊர் உலகத்துக்கே நான் தெரியப்படுத்திட்டேன். நீ உன் அண்ணேன்னு முழுசா யார நம்புனியோ அவன் அதை நிறைவேற்றிட்டான். நண்பா, டேய், என் தங்கச்சிக்கு நான் பண்ணி கொடுத்த சத்தியத்தை நிறைவேற்றிட்டேன். தேங்க்ஸ்டா, தேங்க்ஸ்டா. ஆமா, என் பொண்டாட்டி இனியாதான். என் பொண்டாட்டி இனியா, இந்த கிங்ஸின் ராஜாவோட பொண்டாட்டி இனியா. நான் அவ கழுத்துல முறைப்படி தாலி கட்டினேன். முறைப்படி அவ என் கூட வாழ்ந்தா. எனக்கு ரகசிய காதலிலா யாரும் கிடையாது. அவ என் மனைவி. நண்பா, இப்ப இனி ஆத்மா சாந்தி அடைஞ்சிருக்கும். ஆமாடா, என் இனி ஆத்மா சாந்தி அடைஞ்சிருக்கும்.
செந்தூர பாண்டிக்கொரு சோடி கிளி சோடி கிளி கூட, சோழ கருது போல தோள தொட்டு தோள தொட்டு ஆட.
நண்பா, நம்ம வந்த வேலை முடிஞ்சிட்டு போமா? ஆமாடா, நம்ம வந்த வேலை முடிஞ்சிட்டு வா போவோம்.
எனக்கு என்னமோ இந்த நிச்சயதார்த்தம் இந்த புள்ளைகளுக்கு நடந்த மாதிரி இல்ல. கிங்ஸின் ராஜா பொண்டாட்டி யாருன்னு இந்த ஊர் உலகத்துக்கு தெரியணும். அதுக்காக நடத்தப்பட்ட மாதிரி இருக்குதே.
ஐயா, அதுதான் உண்மை. ஏன்னா என் தங்கச்சிக்கு நான் வாக்கு கொடுத்திருந்தேன். ஊரே கூடியிருக்க இடத்துலதான் என் நண்பன் மனைவின்னு ஒண்ணு சொல்லுவேன்னு. அதான் ஸ்டேஜ் பார்த்துட்டு இருந்தோம், கிடைக்கவே இல்லை. அதான் இந்த பயிலுள்ள உதாரணமா காட்டி இவங்களை நிப்பாட்டி சொல்லிட்டோம். நண்பா வா, ஓடிடுவோம். ஆமாடா, ஓடிடும், சீக்கிரம் வாடா. ஆனாலும் உன் பயில தண்டா பாவம், அவன இன்னைக்கு நம்ம பள்ளியாடாக்கிட்டோம். அதுக்குதான் உன் பொண்ணு இருக்கால. சரிடா, நம்ம வந்த வேலை முடிஞ்சிட்டு நம்ம கிளம்புவோமா? டேய், ரெண்டு பள்ளியாடு ஸ்டேஜ்ல நிக்கிறா, என்னடா பொண்ணு? டேய், அதெல்லாம் உன் பொண்ணு பாத்துக்கிடுவா. நான் சொல்ல வேண்டியது சொல்லியாச்சு. நம்ம என்ன ஏற்பாடு பண்ணணுமோ அதை சொல்லிட்டோம். நம்ம வேலை முடிஞ்சுதுடா. டேய், அதுக்குத்தான் மும்முரமா உன் பயிலுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியாடா. ஆமாடா, என்னமோ தெரியலடா, எங்க பார்த்தாலும் எனக்கு இனியா நின்ன மாதிரியே இருக்குது. டேய், உன்னை நம்பி தாண்டா குடும்பம் நடத்தினேன், உன்னை நம்பி தாண்டா பயிலா பெத்து போட்டேன். எங்கேயாவது ஒரு இடத்துல நான் தான் உன் பொண்டாட்டின்னு சொல்லியிருக்கியா அப்படின்னு எங்க பார்த்தாலும் அவ நிக்கிற மாதிரியே எனக்கு தோணுதுடா. டேய் படவா, என்ன ரகசிய காதலியாவே வச்சுட்டல நீ அப்படின்னு என்ன பார்த்து கேட்கிற மாதிரியே இருந்ததுடா. அதான் பாவுல்ல அவ, அதை சொல்லிட்டேன். டேய், ரெண்டு மூணு இடத்துல இனியா நிக்கா இனியா நிக்கான்னு சொன்னியா, அது எப்படி? டேய், சத்தியமா சொல்றேன், எனக்கு தத்ரூபமா அவ நிக்கிற மாதிரியே இருக்கும்டா. ஆமாடா, எனக்கு எங்க பார்த்தாலும் அவ நின்ன மாதிரியே இருக்கும். பாவம், ரகசிய காதலியாவே போய் சேர்ந்துட்டான்ல.
எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பா. இன்னைக்கு என் பையனோட கூட தகச்சி நிக்கானுங்க. மனசுல ஒருத்தி சுமந்துக்கிட்டு நிச்சயத்துக்கு ரெடி ஆயிட்டானுங்க. பாப்போம் என்ன நடக்குன்னு பார்க்கலாம். ஏய், ஐயர் பேரை வசிக்க போறாரு. ஆமா, உன் பொண்ணு எங்க? இங்க தாண்டா எங்க நின்னா. டேய், உன் பொண்ணு ஏய், இங்க தாண்டா நின்னுட்டு இருந்தா. இரு. டேய், நம்ம பாட்டுக்கு ஸ்டேஜுக்கு போயிட்டு வந்துட்டோம். டேய், உன் பொண்ணு.
வாழ்க்கையே வேஷம், இதில் பாசம் என்ன, நேசம் என்ன? வாழ்க்கையே வேஷம், இதில் பாசம் என்ன, நேசம் என்ன?